தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டை ரூபாய் 3,63,47,000 மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்டு வருவதை சுற்றுலாத்துறை ஆணையர் சமயமூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தரங்கம்பாடி கடற்கரை ஓரத்தில் 36,410 சதுரடி பரப்பளவில் தரைத்தளம் முதல் தளத்துடன் கூடிய டேனிஷ் கோட்டை உள்ளது. இக்கோட்டை தஞ்சை அரசனான ரகுநாத நாயக்கருடன் டேனிஷ் அதிகாரியான ஓக்கிட் என்பவரால் ஒப்பந்தம் செய்யப்பட்டு 1620இல் கட்டப்பட்டது. இந்த கோட்டையை டேனிஷ்காரர்களின் இரண்டாவது பெரிய கோட்டையாகும். இந்தியா விடுதலையான 1947க்கு பின்னர் இக்கோட்டை தமிழக அரசால் ஆய்வு மாளிகையாக 1978 வரை பயன்படுத்தப்பட்டு வந்தது. அதன் பிறகு தமிழக தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. தற்போது அகழ்வைப்பகம் என்னும் அருங்காட்சியகம் செயல்பட்டு வருகிறது. இந்த டேனிஷ் கோட்டை சார்ந்த பொருட்களும் டேனிஷ் காசுகள், டேனிஷ் தமிழ் பத்திரங்கள் போன்றவையும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. கோட்டை அண்மை காலத்தில் இருமுறை புதுப்பிக்கப்பட்டுள்ளது. 2001இல் டேனிஷ் மன்னர் குடும்பத்தின் உதவியுடன் மாநில தொல்லியல் துறை பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டது. அடுத்து 2011இல் தமிழக சுற்றுலாத்துறை மூலம் புதுப்பிக்கப்பட்டது. இக்கோட்டை தற்போது மீண்டும் சுற்றுலாத்துறை சார்பில் ரூபாய் 3,63,47,000 மதிப்பீட்டில் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. கோட்டை புதுப்பிக்கும் பணிகளை இன்று சுற்றுலாத்துறை ஆணையர் சமயமூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் தரைத்தளம், முதல் தளத்தில் இதுவரை நடைபெற்றுள்ள புதுப்பிக்கும் பணிகள் தொடர்பாக பொறியாளர்களிடம் விரிவாக கேட்டறிந்தனர். ஒப்பந்த கால கெடுவிற்குள் பணிகளை விரைவாக மேற்கொள்ள வேண்டும் என அலுவலர்களிடம் சுற்றுலாத்துறை ஆணையர் அறிவுறுத்தினார். இவ்வாய்வின் போது சுற்றுலாத்துறையினர், தொல்லியல் துறையினர், பொதுப்பணித்துறையினர் மற்றும் அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர்.